Hi hello welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி வந்து நம்ம தக்ஷி சமையலை சூப்பராக சிம்பிளாக குயிக்காக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பிரண்டை. இந்த பிரண்டையை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து பிரண்டை சட்னி செய்ய போகிறோம். இது வந்து மூட்டு வலி, தசைப்பிடிப்பு இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிக சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இது யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அந்த சட்னி சாப்பிட்டா அந்த மூட்டு வலி எல்லாமே காணாமல் போயிடும். இப்போது நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எதுக்கு நல்லெண்ணெய் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த நல்லெண்ணெயை வந்து நல்லா கையில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பிரண்டையில் இருக்கிற ஸ்கின்னெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸோ அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம். ஏன் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பிரண்டையோட தோலெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நமைச்சல் எடுக்கும், அரிப்பு எடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணுறோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த நல்லெண்ணெய் கூட நம்ம தோல் உரித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பிரண்டையை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்ல பொன்னிறமாக வறுப்படணும். அது வரைக்கும் நல்லா நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே வந்து சட்னியில் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ நல்லா இது பொன்னிறமாக ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை வந்து சட்னியில் வந்து யூஸ் பண்ணணும். இந்த பிரண்டை சட்னி சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு மூட்டு வலிலாம் வரவே வராது, இருந்தாலும் பறந்து போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து அதே கடாயில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். பிரண்டை சட்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மற்ற ஆயிலை யூஸ் பண்ணுறதை விட நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த நல்லெண்ணெயில் நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறமா சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து 7-8 காஞ்ச மிளகாய், அப்புறமா ஒரு பல் பூண்டு ஃபுல்லாக உரித்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 2 பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டிஸாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது கூட வந்து நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருந்தேன், அந்த புளியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதில் புளியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளியை வந்து வாஷ் பண்ணிட்டு அது 4 பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி இந்த பிரண்டையை வந்து வறுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அதையும் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்படியே பிரண்டையை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சட்னியில் ஆட் பண்ணால் தான் அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதே சமயத்தில் நம்ம பச்சையாகவும் பிரண்டையை வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிடலாம்.
இப்போ இது நல்லாமே எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, பிரண்டை, மிளகா எல்லாமே நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக எல்லாமே வறுபட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம இந்த வறுத்த எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் வந்து அதிகப்படியான தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சா போதும். இப்போ வந்து சட்னியை தாளித்து முடிச்சிடலாம். ஃபைனலாக வந்து நம்ம சட்னியை தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சாச்சு. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. இப்போது நம்ம தாளிச்சு தான் நம்ம சட்னியில் போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான நல்ல மருத்துவ குணம் கொண்ட இந்த பிரண்டை சட்னி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற மூட்டு வலி, கை வலி எல்லாமே நல்லாயிடும். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக நம்ம பிரண்டை சட்னி செஞ்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பிரண்டை சட்னி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye.